விபச்சாரம் மட்டுமே பாவம் கிடையாதுங்க. தேவனுக்கு பிரியமில்லாமல் தேவனுக்கு விரோதமாக நாம் செய்கிற எந்த கிரியையும் பாவம். சில சூழ்நிலை நம்ம நெருக்கும், நம்ம அவசரப்பட்டு சில தவறுகள் செய்வதற்கு சூழ்நிலை நெருக்கும். அந்த நேரத்தில் இந்த காரியத்தை நான் செய்து இப்படிப்பட்ட முடிவெடுத்து இந்த வார்த்தை பேசி அல்லது இந்த காரியத்தில் ஈடுபட்டு தேவனுக்கு விரோதம் என்ன செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது என்று யாரெல்லாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாய் தன்னை காத்துக்கொள்கிறார்களோ அவர்களை கர்த்தர் மகிமையாக உயர்த்துவார். அல்லேலூயா. அநேக நேரத்தில் கர்த்தர் நம்ம உயர்த்த நினைக்கும் போது நமக்கு தடையை கொண்டு வருகிறது நாம் செய்கிற தவறுகள். எலியா கூட எலிசா இருந்தார். எலியாவுடைய காலத்துக்கு பின்பு கர்த்தர் யாரை ஊழியக்காரனா மாத்தினாரு? எலிசா. எலியாவின் ஸ்தானத்தில் எலிசா வந்துட்டாரு. எலிசா தீர்க்கதரிசியா இருக்கிறாரு. எலிசாவின் வேலைக்காரன் யாரு? கேயாசி. எலிசாவுடைய காலத்துக்கு பின்பு யாரு அந்த ஸ்தானத்துக்கு வரணும்? கேயாசி. கேயாசி குறித்து பெரிய நோக்கம் கர்த்தருக்கு இருக்குது. அற்பமான நாகான் நாகமானுடைய பணம், அது மேல ஒரு ஆசை அந்த கேயாசிக்கு. அந்த பண ஆசையினால் அவன் பொய் சொன்னான். தன் வாயின் வார்த்தையினால் குஷ்டரோகியாகி தன் மேன்மையை இழந்து போனான். அல்லேலூயா. கேயாசி விபச்சாரம் பண்ணல, கேயாசி வேசித்தனம் பண்ணல. ஒரு பண ஆசை, பொய்யான வார்த்தை, உள்ளதை உள்ளதென்று இல்லதை இல்லதென்றும். அப்போ நம்ம வாழ்க்கையில் வருகிற தவறு, அந்த பாவத்துக்கு நம்ம இடம் கொடுத்து நாம் தவறு செய்யும் பொழுது நாம் செய்கிற தவறு நம்மை நாம் எதிர்பார்க்காத அதால பாதாளத்துக்கு நம்மை தள்ளிவிடும். சின்ன சின்ன விஷயத்தை நம்ம கர்த்தர் பயந்து உண்மையாக நடந்தா நாம் எதிர்பார்க்காத உயரத்துக்கு கர்த்தர் நம்ம உயர்த்துவார். அல்லேலூயா. கொஞ்சம் உங்களை ஆராய்ந்து பாருங்க. தேவனுக்கு பிரியமில்லாத என்னென்ன பழக்கம் உங்களுக்குள்ள இன்னும் இருக்கு? ஏன் உங்க வாழ்க்கையில உயர்வு இல்லை? ஏன் உங்க வாழ்க்கையில மேன்மை இல்லை? கொஞ்சம் மேலே வந்தா அதுக்கப்புறம் சரிந்துடுறேன். உங்க ஜெப வாழ்க்கையாவே இருக்கட்டுமே, நல்லா ஜெபத்துல வளர்றேன், திடீர்னு நான் கீழே இறங்குறேன். நல்ல கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறேன், ஆனால் திடீர்னு இறங்குறேன். நான் கர்த்தர் பிரியமான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில பரிசுத்தத்துல வளர்ந்துக்கிட்டே வரேன், ஆனால் திடீர்னு சரிஞ்சு விழுகிறேன். என்ன காரணம்? ஏதோ கர்த்தர் பிரியமில்லாத சில காரியங்கள் இன்னும் நீங்க மனம் திரும்பாமல் உங்களை சரிபிடித்துக் கொள்ளாம இன்னும் உங்களுக்குள்ள வைத்திருப்பதினால் பிசாசு அதையே தன் ஆயுதமாக எடுத்து உங்களை அடிக்கடி பலவீனப்படுத்தி கரைப்படுத்துகிறான். யோசேப்பு தான் கரைபடாதபடி காத்து கொண்டான். தேவன் அவனை அதிபதியாக உயர்த்தினார். அல்லேலூயா. முதல்ல வேலையில உண்மையா இருந்தான், அதிகாரியாக்கினார். பரிசுத்தத்தில் உண்மையா இருந்தான், அவனை அதிபதியாக்கினார். அடுத்து இன்னொரு காரியம் வாசிங்க. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரத்தில் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டே வாசிங்களேன்.
பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரி ஆக்கினேன் என்று சொல்லி, பார்வோன் தன் கையில் போட்டிருந்த
ம் பார், ம் ம் பார்வோன் தன் கையில் போட்டிருந்த
தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும்
ம் ம் உடுத்தி தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று ம் எகிப்து தேசம் முழுவதுக்கும் அவனை கர்த்தர் அவனை மேய்ப்பனும் கன்மலையுமாக முழு எகிப்து தேசத்துக்கும்.
அதிகாரியாக்கினான்.
இப்ப எகிப்து தான் இன்னைக்கு உலகத்துக்கு படி அளக்கிற தேசமா மாறி போச்சு. முழு உலகமும் எகிப்து தேசத்துல வந்து தானியங்களை வாங்கினார்கள். இந்த யோசேப்பின் அதிகாரத்துக்கு கீழே முழு உலகமும் பாதுகாக்கப்பட்டது. அல்லேலூயா. மேய்ப்பனும் கன்மலையுமாய் கர்த்தர் மாற்றினார். என்ன காரணம்னா, யோசேப்பு தன் பரிசுத்தத்தை காத்து கொண்டான். பரிசுத்தத்தை காத்து கொண்டான். தயவு செய்து சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில இன்னும் விடாத சில சுபாவங்கள், விடாத சில கெட்ட பழக்கங்கள், அல்லது அந்தரங்கத்தில் யாருக்கு தெரியாம மறைவாய். சில பேர் பார்த்தீங்கன்னா காலையினால எழும்பி ஜெபிக்கவே முடியல பாஸ்டர், ஆனால் ராத்திரியில செல்போன் கைமாவே இருப்போம். லேலூயா லேலூயா. செல்போன் பாவங்கள் அப்படின்னே ஒரு லிஸ்ட் இருக்குது. என்ன பாவங்கள்? செல்போன் பாவங்கள். கண்டதையும் செல்போனில் பார்த்து சினிமா, சீரியல், அருவருப்பான காரியம் அல்லது ஒரு என்டர்டெயின்மெண்ட். நல்லா புரிந்து கொள்ளுங்க, உங்க சிந்தையையும் உங்க இருதயத்தையும் கரைப்படுத்துகிற எந்த ஒரு காரியம் பாவம். நீங்க கர்த்தருக்குள் வளர விடாம உங்களை தடுக்கிற எந்த பழக்கமும் பாவம். காலையில் எழும்பி ஜெபிக்கணும்னு நினைக்கிறோம், ஜெபிக்க விடாம தடுக்கிறது பாவம். நீங்க ராத்திரியெல்லாம் செல்போன்லையும் டிவிலையும் நேரங்களை செலவழித்து சிந்தையை கரைப்படுத்தி இருதயத்தை கரைப்படுத்தி தேவனோடு இருக்கிற உறவை இழந்து நாம் ஜீவிக்கும் பொழுது தேவன் நமக்கு வைத்திருக்கிற மேன்மையை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு மனம் திரும்புங்க. தேவனுக்கு முதலிடம் கொடு, தேவனுக்கு கொடுக்கிற நேரம் தேவனுக்கு. மனம் திரும்ப வேண்டிய மனம் திரும்பி கர்த்தர் பிரியமாய் நடந்தால் யோசேப்பை போல கர்த்தர் உயர்த்துவார். அல்லேலூயா.